ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாங்கள் அன்றைக்கு சூப்பரான ஒரு காளான் பிரட்டல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இருநூற்றம்பது கிராம் காளான் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஏற்கனவே க்ளீனாக இருக்கிற காளான் அண்டபடியாக அந்த காளாண்ட தண்டு பகுதியை கலட்டி எடுத்துகிட்டு மேல் தோலை வந்து நான் இப்படி உரிச்செடுக்கிறேன். இப்படி செய்தோம்னு சொல்லி சொன்னால் காளான் வந்து கருப்பு நிறம் அடிக்காமல் கயறுபடாமல் இருக்கும். அதுக்காண்டி தான் இப்படி செய்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், நல்லா க்ளீனாக வந்துட்டு இதை நான் வந்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுக்க போகிறேன். எல்லாத்தையும் வெட்டிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இந்த அளவு சைஸில் வெட்டினா காணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், நான் வடிவாக க்ளீனாக வெட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து எங்களுக்கு இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், மூன்று பல்லு பூண்டு, நாலு பச்சை மிளகா நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் விருப்பம்னு சொல்லி சொன்னால் வெள்ளைப்பூடு அளவு வந்து கூட்டியும் எடுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மூன்று டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து விருப்பம் என்று சொல்லி சொன்னால் சின்ன சீரகமும் சேர்க்கலாம். ரெண்டும் சேர்த்து பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். ஒரு இணுக்கு கருவேப்பிலை சேர்த்தேன் நான். அதுக்கு பிறகு நான் டிரெக்டாக வெள்ளைப்பூடைத்தான் சேர்க்குறேன். வெள்ளைப்பூடு வந்து அந்த எண்ணெயில் வதங்குற மணம் வந்து காளாண்ட மணத்தை வந்து குறைச்சிரும். அதுக்காண்டி முத முதலாக வெள்ளைப்பூடை சேர்த்துருக்கிறேன். பிறகு பச்சை மிளகாயம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் வந்து சேர்க்குறேன். வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் வதக்கி அதுக்குள்ளே திரும்ப மஞ்சளை வந்து சேர்க்குறேன். மஞ்சள் வந்து நான் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் விருப்பம் பண்ணால் குறைச்சும் சேர்க்கலாம். மஞ்சள் வெங்காயத்தில் நல்லா கலந்த பிறகு காளானையும் சேர்த்து காளானும் புல்லாக மஞ்சளில் மஞ்சள் வடிவாக கலக்கும்படி கலந்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், இப்போவே தண்ணி விட்டுருக்குது காளான். அதுக்கு பிறகு நான் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பம் பண்ணால் மிளகுத்தூள் சேர்க்கலாம், அது உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். சேர்த்து கைவிடாமல் பிரட்டி கொண்டிருக்கணும். விட்டு அடிப்பிடிச்சிரும், இல்லாட்டி அதோட தண்ணியும் விட்டுடும். மூடாமத்தான் இது சமைக்கணும். இப்படி பிரட்டி கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எங்களோட காளான் வந்து ரெடி ஆயிரும். சூப்பரான காளான் பிரட்டல். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.